கட்சி வந்து கேரளாவோட சேர்ந்து அந்த கூட்டணி அந்த கணக்கு இருக்கிறதுனால காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட விரும்புது. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட பயணிக்கிறது தான் வந்து விரும்புகிறாருன்னு ஒரு தகவல். தேசிய அளவில் வெற்றி இல்லை இல்லை, ஒரு ஒரு மாநிலமாக நீங்கள் எழுந்துக்கிட்டே வரீங்க, கூட்டணிலையும் கிடையாது, ஒரு ஒரு ஸ்டேட்டாக நீங்கள் கைவிட்டு தானே வரீங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் நீங்கள் தேசிய கட்சி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க தேசிய கட்சி சொல்லிட்டு. அந்த அதுக்கு சரி அப்படியே கூட போட்டோம் சார், இவங்களோட சேர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க, ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறீங்க, அந்த கூட்டணியிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசுவாசமாக இல்லைன்றதானே பேச்சு. கேரளாவுக்காக தமிழ்நாட்டையும் நீங்கள் கைவிடுறீங்க. இங்கே ஏதாவது ஒரு விசுவாசத்துக்கு நீங்கள் குறை சொல்லுங்கள். திமுக தரப்புல வந்து இவங்களுக்கு எல்லா சகலத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சொல்ல முடியுமா? selvaperunthagai வந்து தலைமை நாளைக்கே நினச்சாங்கன்னா காரை திருப்பி போடுவாங்க, மாற்றி போடுவாங்க. நாளைக்கே வந்து அகில இந்திய தலைமை தான் முடிவெடுக்கிறது. இவர் சும்மா இங்கே வந்து ரப்பர் ஸ்டாம்ப் பேசலாம் வேணா, சும்மா லோக்கல் வந்து அரசியலுக்காக பேசுறது. அகில இந்திய தலைமை தான் முடிவெடுக்கிறது. நாளைக்கே அவங்க நினச்சாங்கன்னா திருப்பி போட்டாங்கன்னா அப்படியே மாற்றி பேசுவார். அதனால தான் சொல்கிறேன், கரூர் சம்பவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு முட்டு கொடுத்தாருன்னு வேணா சொல்லலாம், சரிங்களா? ஒரு கைட்லைன் போட சொல்ல சொன்னேன். ஆனால் வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விஜயோ இல்லை தாவேக்கையோ வந்து எந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. அப்பவே தெரியலையா இது இவங்ககிட்ட ஒரு ஊசலாட்டம் இருக்குன்றது. கேரளாவுக்காக தமிழ்நாட்டையும் நீங்கள் கைவிடுறீங்க. கட்சியே வந்து இருக்க இருக்க நீங்கள் நான் வந்து கழுதை தேஞ்சி கட்டருமான மாதிரி ஆகிட்டு தானே இருக்குது காங்கிரஸ். எங்கே வளர்ந்தது கட்சி, என்ன வளர்த்துங்க சொல்லுங்கள். நீங்கள் அதுக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் பிஜேபியாவது வளர்ந்துன்னு சொல்லலாம். அது கேட்டால் சொல்லுங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க வளர்ந்துட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. கட்சியே இங்கே வந்து பாருல மக்களுக்கான பிரச்சனையை பேசாமல் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முட்டு கொடுக்க வேண்டியது, அப்படி இல்லைன்னா ஒதுங்கி போயிட வேண்டியது. அப்படி தானே போயிட்டு போயிட்டு இருக்கு கா tamilnadu congress பொறுத்த வரைக்கும். ஒன்று ஆளுங்கட்சிக்கு முட்டு, அப்படி இல்லைன்னா கண்டுக்காமல் போயிருங்க.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ தவெக கூட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு தங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் திமுக தான். பல்வேறு மாநிலங்கள்ல காங்கிரஸ் வீழ்ச்சியை சந்திச்சுட்டு வர்றாங்க. அந்த வலுவான கூட்டணியை இழப்பதற்கு ராகுல் காந்தி முன் வருவாரா?
வலுவான கூட்டணி எதை சொல்றீங்க நீங்கள்?
இங்கதான் திமுக மூலமாக காங்கிரசுக்கு வந்து எம்பிக்கள் கிடைச்சிருக்காங்க.
அப்படி இல்லை, எப்படி தான் இல்லை நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இருபத்தி ஒன்பது இப்போ என்ன முடிஞ்ச விஷயத்த நீங்கள் சொல்லாதீங்க. இப்போ அடுத்தது வந்து இருபத்தி ஒன்பதை பற்றி பேசுங்க. நீங்கள் ஏற்கனவே முடிஞ்ச
திமுக கூட பயணித்தால் இருபத்தி ஒன்பதுலயும் எம்பிக்கள் அதிக எண்ணிக்கையில கிடைப்பாங்க.
அப்போ இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா வந்து இதே தாவே கூட பயணிச்சாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட கேட்டு வாங்கலான்ற அந்த எண்ணத்தில் கூட இருப்பாங்க. ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் இந்த ஃபார்முலா ஒன்று இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு?
பிப்டி பிப்டி கேட்டு வாங்கினாலும் தேர்தல் களத்துல வெற்றி பெறணும் இல்லையா?
நூற்றி களத்தில் வெற்றி பெறணும். ஆனால் கேட்கறதுல என்ன இருக்குது? கேட்கறது எனக்கு அந்த எம்ஜிஆர் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முப்பதுக்கு பத்துன்னுலாம் ஒன்று ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸும் தொண்ணூற்றி ஆறு நினை தொண்ணூற்றி அஞ்சு நினைக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸும் வந்து திமுக வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரிச்சு, அதாவது இருபது இருபது சீட்டு பிரிச்சுட்ட காலம்லாம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு நாளும் இருக்கலாம். இல்லை எம்ஜிஆர் காலத்து ஃபார்முலா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து வந்து மாநில கட்சி, முப்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய கட்சி எடுத்துக்கிட்டா அந்த காலம்லாம் இருக்குது. பழைய வரலாறுலாம் நிறைய இருக்குது. ஆனால் வந்து கட்சி வந்து கேரளாவோட சேர்ந்து அந்த கூட்டணி அந்த கணக்கு இருக்கிறதுனால காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட விரும்புது. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட பயணிக்கிறது தான் வந்து விரும்புகிறாருன்னு ஒரு தகவல்.
இப்போ விஜய் கூட காங்கிரஸ் செல்கிறது அப்படின்னா திமுக கூட்டணி எப்படி வீக் அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா
வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். அந்த காங்கிரஸ் போயிட்டா வந்து வீக்கெல்லாம் சொல்ல முடியாது. தேசிய அளவில் நீங்கள் தேசிய கட்சியாக நீங்கள் தேசிய வந்து தேசிய அளவில் வெற்றி இருக்கணும்ல. தேசிய அளவில் நீங்கள் பலவீனமாயிட்டு தானே வரீங்க.
ஆனா காங்கிரஸ் கட்சிக்குன்னு குறிப்பிட்ட வாக்கு வங்கி தமிழகத்துல இருக்கிறது
தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம். தேசிய கட்சி வந்து இருக்கிறது நமக்கு நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறாருன்னா தேசிய அளவில் வெற்றி இல்லைல்ல. ஒரு ஒரு மாநிலமாக நீங்கள் எழுந்துக்கிட்டே வரீங்க, கூட்டணிலையும் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேட்டாக நீங்கள் கை விட்டு தானே வரீங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் நீங்கள் தேசிய கட்சி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க தேசிய கட்சி சொல்லிட்டு. அந்த அதுக்கு சரி அப்படியே கூட போட்டோம் சார், இவங்களோட சேர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க, ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறீங்க, அந்த கூட்டணியிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசுவாசமாக இல்லைன்றதானே பேச்சு. இப்போ கேரளாவுக்காக தமிழ்நாட்டிலையும் நீங்கள் கைவிடுறீங்க. இங்கே ஏதாவது ஒரு விசுவாசத்துக்கு நீங்கள் குறை சொல்லுங்கள். திமுக தரப்புல வந்து எங்களுக்கு எல்லா சகலத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சொல்ல முடியுமா? selvaperunthagai வந்து சகலத்தை நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல, selvaperunthagai அவர்களும் திமுகவுக்கு திமுக தலைமைக்கு வேண்டிய ஒரு தலைவராகத்தான காங்கிரஸ் கட்சியை எடுத்து போய்கிட்டு இருக்காங்க.
அப்படி கிடையாது. தலைமை நாளைக்கே நினச்சாங்கன்னா காரை திருப்பி போடுவாங்க, மாற்றி போடுவாங்க. நாளைக்கே வந்து அகில இந்திய தலைமை தான் முடிவு எடுக்கிறது. இவர் சும்மா இங்கே வந்து ரப்பர் ஸ்டாம்ப் பேசலாம் வேணா, சும்மா லோக்கல் வந்து அரசியலுக்காக பேசுறது. அகில இந்திய தலைமை தான் முடிவு எடுக்கிறது. நாளைக்கே அவங்க நினச்சாங்கன்னா திருப்பி போட்டாங்கன்னா அப்படியே மாற்றி பேசுவார். அதனால தான் சொல்கிறேன், கரூர் சம்பவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. இருக்கிற உண்மை அவங்க தெரிஞ்ச வரைக்கும் பேச சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. ஆனால் சட்டமன்றத்தில் மட்டும் ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து அந்த எழுப்பும்போது அப்போ வந்து சட்டமன்றத்தில் அந்த முட்டு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். முட்டு எப்படி முட்டு கொடுத்தாருன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தஞ்சாவூரில் வந்து அந்த தேர் வந்து மின்கம்பத்தில் பட்டு ஒரு பதினேழு பேர் ஏதோ இறந்துட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்து இந்த ஆட்சியில் நடந்து தான் நான் சொல்கிறேன், கொண்டு வந்து அது வந்து கைட்லைன் போடணுன்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்தார். அப்போ வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா அதை மேற்கோள் காட்டி பேசும்போது மகாமகம் பிரச்சனை வந்து எடுத்து பேச, மகாமகமில் வந்து அந்த பலியானது அந்த சம்பவத்தை எடுத்து பேசும்போது அப்போ வெளிநடப்பு செஞ்சார். யார்? எதிர்கட்சி தலைவர். இது ஒரு தடவை இந்த சம்பவம் சட்டமன்றத்தில் நடந்த விஷயம் சொல்கிறேன். அந்த சப்ஜெக்ட் எடுத்த உடனே என்ன செஞ்சார், எடப்பாடி வந்து வெளிநடப்பு செஞ்சிட்டார். ஸோ அதனால் வந்து கேட்டால் அதனால தான் இந்த தவெக பிரச்சனை வந்து இந்த கரூர் சம்பவம் வந்த போதும் selvaperunthagai வந்து அந்த மேற்கோள் காட்டி பேசும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மக்கள்கிட்ட சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. இது பழைய சம்பவம் நான் நினைவுபடுத்துகிறேன் உங்களுக்கு. ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதி தஞ்சாவூரில் வந்து தேரில் வந்து பார்த்திங்கன்னா மின்கம்பம் வந்து அதில் ஒரு பதினேழு பேர் இறந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் இவர் selvaperunthagai. அதில் வந்து அந்த அந்த சம்பவத்தோடு சேர்ந்து மகாமகம் விஷயமும் சேர்த்து பேசும்போது அவர் வெளிநடப்பு செஞ்சாருன்ற அது நினைவுக்கு வருது இந்த நேரத்தில். அதனால் ஒரு முட்டு கொடுத்தாருன்னு வேணால் சொல்லலாம், சரிங்களா? ஒரு கைட்லைன் போட சொல்ல சொன்னேன். ஆனால் வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விஜயோ இல்லை தாவேக்கையோ வந்து எந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. அப்போவே தெரியலையா இது இவங்ககிட்ட ஒரு ஊசலாட்டம் இருக்குன்றது. திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ நேரடியாக வந்து சொல்லலைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் பேசக்கூடிய நபர்கள் எல்லாம், நான் சொல்றது வந்து முதலமைச்சர் விட்டுருங்க, இல்லை மற்றவர்கள் கூட விட்டுருங்க, மற்ற நபர்கள் கட்சியில் இருக்கிற அடுத்த கட்ட நிர்வாகிகள் எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா வந்து விஜயை குற்றம் சாட்டுறாங்க. விஜய் காலதாமதமாக போனதுதான் காரணன்றதை ஊடகங்களோட பேசுறதுலாம் தெரியும், பல கேள்விகள் எழுப்புறாங்கன்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்வ பெருந்தகைகள்னா கூட பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள் யாராவது பேசுகிறாங்களா சார் காங்கிரஸில்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்ல, காங்கிரஸ்ல இருந்து பெரிய அளவுல செய்தி தொடர்பாளர்கள் வெளியில கலந்துக்கிறாங்களா அப்படிங்கிறதே
கட்சியே வந்து இருக்க இருக்க நீங்கள் நான் வந்து கழுதை தேஞ்சி கட்டருமான மாதிரி ஆகிட்டு தானே இருக்குது காங்கிரஸ். எங்கே வளர்ந்தது கட்சி, என்ன வளர்த்துங்க சொல்லுங்கள். நீங்கள் அதுக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் பிஜேபியாவது வளர்ந்துன்னு சொல்லலாம். அது கேட்டால் சொல்லிங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க வளர்ந்துட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. கட்சியே இங்கே வந்து பாருல, மக்களுக்கான பிரச்சனையை பேசாமல் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முட்டு கொடுக்க வேண்டியது, அப்படி இல்லைன்னா ஒதுங்கி போயிட வேண்டியது. அப்படி தானே போயிட்டு போயிட்டு இருக்கு கா tamilnadu congress பொறுத்த வரைக்கும். ஒன்று ஆளுங்கட்சிக்கு முட்டு, அப்படி இல்லைன்னா கண்டுக்காமல் போயிருங்க.
இப்போ tvk பக்கம் காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டுகளும் காங்கிரஸ் கட்சி அந்த பக்கம் போவதற்கான ஒரு சூழலை தான் உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப இண்டி கூட்டணியில முதன்மையான கட்சியாக திமுக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப இண்டி கூட்டணியை விட்டு திமுக வெளியேறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எப்படி வேணா எடுத்துங்களேன், எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் தான் அங்கே பிரதானம். காங்கிரஸ் வந்து tvk போயிடுச்சுனாக்கா tvk இண்டி கூட்டணிக்கு போயிடும், dmk விளையிடுவாங்க. இதனால வந்து காங்கிரஸால் வந்து dmk என்ன பெரிய பலன் இருக்குது சொல்லுங்கள்? அந்த ரெண்டு பர்சன்ட்டை ஈக்குவல் பண்ணுறதுக்கு வேற புதிய கட்சி இப்போ வந்து மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கு. இன்னும் வந்து அடுத்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து ஓபிஎஸ் கூட இணையலான்னு பேசுகிறாங்க, நேரடியாக கட்சியிலே இணைஞ்சிருவாருலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஓட்டு வச்சு வங்கி இருக்குது, ஓட்டு வங்கி இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல காங்கிரஸுக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய கட்சி எங்களுக்கு வந்து கூட்டணி வந்துருச்சு, தேசிய கட்சி எங்களுக்கு கூட்டணி வந்துச்சுன்னா பெருமையாக இருக்கும். யாருக்கு? tvk. எந்த கட்சியும் எங்களோட கூட்டணி வரணும் பாருங்க, காங்கிரஸே வந்துடுச்சு அப்படி சொல்லலாம். இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுங்கள். இப்போ நான் கேட்குறேன், ஒருவேளை காங்கிரஸ் வந்து காட்டி விட்டு பிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, எப்படியும் ரெண்டு pmk ஆயிடுச்சு, அதில் ஒரு pmk இருக்கா இல்லை வந்து என்ன நிலைன்னு அங்கே வந்து அங்கே ஒரு குழப்பம் இருக்குதான் செய்யுது. இப்போ இதை வந்து சமன்படுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட போடுறேன் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நீங்கள் அதை தான் சொல்கிறேன்.
எந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட
ஏன்னா திருமாவளவன் எந்த க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கிறாரோ அந்த கட்சி அப்படி சொல்லியிருக்கு.
இல்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் தலை
ரொம்ப சேவை ரெண்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு கட்சி சொல்கிறீங்க. திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாக்கா நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. திருமாவளவன் வந்து எந்த கட்சியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அங்கீகரித்து கூட்டணிக்கு வந்தால் ஓகேன்னு சொல்கிறாரோ அந்த கட்சியை சேர்த்துப்பாங்க.
இப்ப சொல்லும் போதுதான் பாமகவுல ராமதாஸ் பாமகவுல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அருள் அவர்கள் கூட ஒரு பேட்டி கொடுக்கும் போது விசிகாவும் பாமகவும் கடந்த காலத்துல சேர்ந்து பயணித்தது தொடர்ந்து இருந்தால் தமிழகத்துல ஆட்சியை பிடித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அதெல்லாம் பழைய கதை தான் சார். இப்போ நடக்கிற விஷயத்த பேசுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
இல்ல, இப்போ திடீர்னு ஒரு பாமக எம்எல்ஏ பேசுகிறார் அப்படின்னா
அதெல்லாம் வந்து அது எதுக்காகனா இப்போ இப்போ இந்த dmk alliance இல் அவங்க வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அப்படி வேணால் எடுத்துக்கலாம். திமுக நான் சொன்ன காங்கிரஸ் விலகி போகிறதுனால திமுக வந்து ஒருபோதும் வந்து இதனால விலகி போனால் போகட்டும்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அடுத்த அந்த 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 கட்சியோட வந்து என்ன இழப்பு என்னவோ அந்த சமன்படுத்திக்கிறதுக்கு வேற ஒரு கட்சியை கொண்டு வந்து உள்ளே சேர்ப்பாங்க. அதான் நடக்கும்.
இப்போ பாத்தீங்கன்னா மோடி அவர்களுடைய பிரதான கொள்கையே காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் அப்படிங்கிறதான் பிரதான கொள்கையாக அறிவிப்பாக தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு மாநிலமாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தோல்வி கண்டு அதல பாதாளத்துல விழுந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் திமுக விட்டு காங்கிரஸ் கட்சி வெளியேறிச்சு அப்படின்னா மோடியுடைய கனவு நிறைவேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுக்க முடியும்.
இல்லை, கனவு நிறைவேறும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எதிர்கட்சின்னு ஒன்று வந்து இல்லைன்னு வைங்களேன், ஒரு எதிர்கட்சி ஒன்று இல்லைன்னா அது ஏற்கனவே காங்கிரஸ் செய்த அதே தப்பு தான். எதிர்கட்சின்னு ஒன்று இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவங்களுடைய ஐநூறு தொகுதியில் நாங்கள் தான், மொத்த தொகுதியை நாங்கள் தான் கைப்பற்றோம், வந்து எதிர்கட்சிக்கு வேலையே இல்லைன்னு சொன்னீங்கன்னா இருக்கிற கட்சி ரெண்டாயிரம். கடந்த காலத்தில் எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஜனதா தளம்ன்ற ஒரு கட்சி எப்படி விபி சிங் தலைமையில் எப்படி உருவாச்சுன்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க கணக்கில் எடுக்கணும். கடந்த காலத்தில் நான் சொல்கிறது. இங்கே வந்து எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலை, எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும் கண்டிப்பாக. எதிர்கட்சியே இல்லை, நாங்கள் தான் ஒட்டுமொத்த ஸ்டேட், நாங்கள் தான் வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் ஆளுவோம், ஸ்டேட்லேயும் நாங்கள் தான் ஆளுவோம், சென்ட்ரல்லையும் நாங்கள் தான் இருப்போம்னு சொன்னால் கூட எதிர்கட்சியே இல்லைன்னு சொன்னால் இருக்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாக பிளவுபடும். அது பிஜேபியாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லலாம் பிஜேபின்றது ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது, அதனால் அங்கே பிளவுலாம் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படிலாம் சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கும், அரசியலில் எது வேணாலும் நடக்கும். ஒரு கட்சி எதிர்கட்சின்னு வந்து ஒரு அது காங்கிரஸாக இருக்கட்டும், அது யா எந்த கட்சியாக எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும். எதிர்கட்சியே இல்லைன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கிற கட்சி ரெண்டாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனநாயகத்துக்கு வந்து ஆரோக்கியமானது கிடையாது. எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும் கண்டிப்பாக. அது இல்லை இல்லை நாங்கள் பாருங்கள் இந்த ஸ்டேட்டை பிடிச்சிட்டோம், அங்கே அதை பிடிச்சிட்டோம், இதை பிடிச்சிட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் பிடிச்சிட்டோம், நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் இருக்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம். இது வந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இல்லைன்னா திடீர்னு விபி சிங் தலைமையில் வந்து ஜனதாதளம்னு ஒரு கட்சி வந்து போஃபோர்ஸ்னு ஒரு ஊழலை சொல்லி தான் அந்த கட்சியை உதயமாச்சு. பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போனார் விபி சிங். போஃபோர்ஸ்ன்றது வந்து இராணுவ, கடைசியில் அந்த போஃபோர்ஸ்ன்றது புஸ்வானம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஒரு கட்சி வந்து உருவாச்சு, ஐக்கிய ஜனதாதளம்னு ஒரு கட்சி உருவாக்கி அந்த ஜனதாதளம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதன் மூலமாக மூன்று பிரதமர்கள் கிடைச்சாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். விபி சிங் மட்டுமே கிடைக்கல. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து ஐக்கிய குஜரால், தேவகவுடா, அதுக்கு பிறகு அதை வந்து விபி சிங் வந்து பிரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து சந்திரசேகர் வந்து ஒரு கட்சியை தொடங்கி அவர் வந்து ஸோ காங்கிரஸ் வந்து பிளவுபட்டு எத்தனை பிரதமர்கள் நமக்கு கிடைச்சாங்க. அப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து காங்கிரஸ் தான் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்போ வந்து பிஜேபின்ற கட்சி கிடையாது. ரெண்டே ரெண்டு எம்பி மட்டும்தான், வாஜ்பாய் அத்வானி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. வரலாறு சொல்கிறேன் நான். அப்போ காங்கிரஸ் பிளவுபட்டு எத்தனை பேர் வந்தாங்க பிரதமராக இருக்கிற விபி சிங் மட்டுமே இல்லை, சந்திரசேகர், ஐ கே குஜரால், தேவகவுடா இப்படி. அதனால் வந்து எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும். அது இல்லை நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து இந்தியாவே நாங்கள் தான் ஆளுவோன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம்னா இருக்கிற கட்சி ரெண்டாகும், ரெண்டு ஆக்கப்படும், ரெண்டாகும், ரெண்டு ஆக்கப்படும். அது அது யாரால எப்படின்றத சொல்ல முடியாது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.